திருநாவுக்கரசர் தேவாரம் திருஇன்னம்பர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அல்லி மலர் நாற்றத்துள்ளார் போலும் அன்புடையார் சிந்தை அகலார் போலும் சொல்லின் அருமறைகள் தாமே போலும் தூநெறிக்கு வழி காட்டும் தொழிலார் போலும் வில்லிற் புறம் மூன்றெரித்தார் போலும் வீங்கிருளும் நல்வெளியும் ஆனார் போலும் எள்ளி நடமாட வல்லார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. எள்ளி நடமாட வல்லார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. கோழி கொடியோன் தன் தாதை போலும் கொம்பனால் பாகம் குளிர்ந்தார் போலும் ஊழி முதல்வரும் தாமே போலும் உள்ளுவாருள்ளத்தில் உள்ளார் போலும் ஆழித்தேர் வித்தகரும் தாமே போலும் அடைந்தவர்கண் அன்பராய் நின்றார் போலும் ஏழு பிறவிக்கும் தாமே போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. ஏழு பிறவிக்கும் தாமே போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. தொண்டர்கள் தம் தகவில் உள்ளார் போலும் தூநெறிக்குத் தூநெறியாய் நின்றார் போலும் பண்டிருவர் காணாபடியார் போலும் பக்தர்கள் தம் சித்தத்திருந்தார் போலும், கண்டம் மிறையே கறுத்தாற் போலும், காமனைக் காலனையும் காய்ந்தாற் போலும், இண்டை சடைசேர் முடியார் போலும், இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. இண்டை சடைசேர் முடியார் போலும், இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. வானத்திளம் திங்கட் கண்ணி தன்னை வளர்சடை மேல் வைத்துகந்த மைந்தர் போலும், வானத்திளம் திங்கட் கண்ணி தன்னை வளர்சடை மேல் வைத்துகந்த மைந்தர் போலும், ஊனத்த வேலொன்றுடையார் போலும், ஒளிநீறு பூசும் ஒருவர் போலும், ஊனத்த வேல் ஒன்று உடையார் போலும், ஒளிநீறு பூசும் ஒருவர் போலும், தானத்தின் முப்பொழுதும் தாமே போலும், தம்மேற் பிறர் பெரியார் இல்லை போலும், ஏனத்தெயிறிலங்க பூண்டார் போலும், இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. ஏனத்து எயிறிலங்க பூண்டார் போலும், இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. சூழும் துயரம் அறுப்பார் போலும், தோற்றம் இறுதியாய் நின்றார் போலும், சூழும் துயரம் அறுப்பார் போலும், தோற்றம் இறுதியாய் நின்றார் போலும், ஆழும் கடல் நஞ்சை உண்டார் போலும், ஆழும் கடல் நஞ்சை உண்டார் போலும், ஆடல் உகந்த அழகர் போலும், தாழ்வின் மனத்தேனை ஆளா கொண்டு தன்னை அளித்த தலைவர் போலும். தாழ்வின் மனத்தேனை ஆளா கொண்டு தம்மை அளித்த தலைவர் போலும். ஏழு பிறப்பும் அறுப்பார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. ஏழு பிறப்பு மறுப்பார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. பாத தனையும் சிலம்பர் போலும் பாரூர் விடை ஒன்று உடையார் போலும். பூத படையால் புனிதர் போலும் பூம்புகலூர் மேய புராணர் போலும். வேத பொருளாய் விளைவார் போலும் வேடம் பரவி திரியும் தொண்டர் ஏத படா வண்ணம் நின்றார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. ஏத படா வண்ணம் நின்றார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. பல்லார் தலையோட்டில் ஊனார் போலும் பக்தர்கள் தம் சித்தத்து இருந்தார் போலும். கல்லாதார் காட்சிக்கு அரியார் போலும் கற்றவர்கள் ஏதம் களைவார் போலும். கல்லாதார் காட்சிக்கு அரியார் போலும் கற்றவர்கள் ஏதம் களைவார் போலும். பொல்லாத பூதப் படையார் போலும் பொருகடலும் ஏழ்மலையும் தாமே போலும். எல்லாரும் ஏத்த தகுவார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. எல்லாரும் ஏத்த தகுவார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே.
மற்று மலியும் சடையார் போலும் மாதையோர் பாகம் உடையார் போலும். மற்றும் மலியும் சடையார் போலும் மாதையோர் பாகம் உடையார் போலும். கட்டம் பிணிகள் தவிப்பார் போலும் காலந்தன் வாழ்நாள் கழிப்பார் போலும். கட்டம் பிணிகள் தவிர்ப்பார் போலும் காலந்தன் வாழ்நாள் கழிப்பார் போலும். நட்டம் பயின்றாடும் நம்பர் போலும் ஞாலம் மெறி நீர்வெளி காலனானார் போலும். நட்டம் பயின்றாடும் நம்பர் போலும் ஞாலம் மெறி நீர்வெளி காலன் ஆனார் போலும். எட்டு திசைகளும் தாமே போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. எட்டு திசைகளும் தாமே போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. கருவுற்ற காலத்தே என்னை ஆண்டு கழற்போது தந்தளித்த கள்வர் போலும். கருவுற்ற காலத்தே என்னை ஆண்டு கழற்போது தந்தளித்த கள்வர் போலும். செருவி புறமூன்றும் அட்டார் போலும் தேவர்க்கும் தேவராய் செல்வர் போலும். செருவி புறமூன்றும் அட்டார் போலும் தேவர்க்கும் தேவராம் செல்வர் போலும். மருவி பிரியாத மைந்தர் போலும் மலரடிகள் நாடி வணங்கலுற்ற இருவர்க்கு ஒருவராய் நின்றார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. இருவர்க்கு ஒருவராய் நின்றார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே.
அலங்கர் சடை தாழ ஐயமேற்று அரவம் மறையார்க்கு வல்லார் போலும். அலங்கர் சடை தாழ ஐயம் மேற்று அரவம் மறையார்க்கு வல்லார் போலும். வலங்கை மழு ஒன்றுடையார் போலும் வான்தக்கன் வேள்வி சிதைத்தார் போலும். வலங்கை மழு ஒன்றுடையார் போலும் வான்தக்கன் வேள்வி சிதைத்தார் போலும். விலங்கல் எடுத்துகந்த வெற்றி யானை விரலழித்து மெய்ஞரம்பால் கீதம் கேட்டான். விலங்கல் எடுத்துகந்த வெற்றி யானை விரலழித்து மெய்ஞரம்பால் கீதம் கேட்டான். இலங்கு சுடர் வாள் கொடுத்தார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. இலங்கு சுடர் வாள் கொடுத்தார் போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே. திருச்சிற்றம்பலம்.